நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் Canara bank, State Bank, Indian Bank, I O B இந்த மாதிரி ஏதாவது ஒரு வங்கியில் Bank account maintain பண்ணிட்டு வர்றீங்க அப்படின்னா உங்களுடைய வங்கி கணக்கிலிருந்து நேற்று அல்லது இன்று இந்த இரு இரண்டு தினங்களுக்குள்ளாகவோ அல்லது இந்த வாரத்திற்குள்ளாகவோ வந்துட்டு குறைந்தபட்சம் இருநூத்தி முப்பத்தாறு ரூபாய் வரைக்கும் பிடித்தம் செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா செய்திகள் வெளியாக இருக்குது. நிறைய பேருக்கு அக்கௌண்ட்டில் பணமும் பிடித்தம் செய்யப்பட்டிருக்கு. இது எதற்காக பிடித்தம் செய்யப்பட்டிருக்கு, இது இது தொடர்பான முழுமையான விவரங்கள், அதே போல் இதற்கு என்ன செய்யணும் அப்படின்ற பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னிலிருந்து சுமார் இருபது வருடங்களுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா பணக்காரர்கள் மற்றும் பெரும் பணக்காரர்கள் மட்டும்தான் வந்துட்டு பேங்க்கில் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணுவாங்க. அவங்களுக்கு செக் புக் மெயின்டைன் பண்ணுறது, பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சிருக்கிறது எல்லாம் வந்துட்டு ஒரு பெரிய கௌரவமான விஷயம் அண்ட் பெரிய பணக்காரர்களுக்கான ஒரு விஷயமா இருந்த ஒரு காலம் மாறி தற்பொழுது அனைத்து தரப்பு மக்களுமே, நடுத்தர மக்களும் சரி, அதே போல் க கீழ்நிலையில் இருக்கக்கூடிய மக்களுமே வந்துட்டு பெரும்பாலும் அந்த Bank account அல்லது போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வர்றாங்க. அதுக்கு தேவையும் எழுந்திருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியார் துறையில் வேலை பண்ணவங்களா இருக்கலாம், அல்லது சின்ன சின்ன நிறுவனங்களில் பணிபுரியவங்களா இருக்கலாம், அல்லது கார்பரேட்டாக இருக்கலாம். ஈவன் நூறு நாள் வேலை திட்டம் தொடங்கி அனைத்து சம்பளமுமே வந்துட்டு வங்கி கணக்குகள் மூலமாக தான் கொடுக்குறாங்க. அதே போல் அரசனுடைய உதவித்தொகை, மானியங்கள் அனைத்துமே Bank account மூலமாக வர்றதால அனைத்து அனைவருக்குமே Bank account அப்படின்றது கட்டாயம். சரிங்களா? Bank account எந்த அளவுக்கு கட்டாயமாக இருக்குதோ ஸோ அதே போல் நம்ம அந்த வங்கியில் இருக்கக்கூடிய பணத்தை பாதுகாக்கிறது அப்படின்றது பெரிய வேலையாக இருக்குது. ஒரு காலத்தில் நம்மளுடைய நம்மளுடைய வீட்டில் வந்து பணத்தை வச்சுக்கிறாம Bank அக்கௌண்ட்டில் போடுவோம். இப்போ Bank அக்கௌண்ட்டில் ஏன்டா பணம் போடுறோம் அப்படின்ற மாதிரி நிலைமை வந்துருச்சு. இது வந்து யாராலும் கண்டிப்பாக மறுக்க முடியாதுன்னு தான் சொல்லணும். ஸோ அதாவது பேங்க்கில் minimum balance, A T M charge, annual maintenance இந்த மாதிரி பல்வேறு வகையான டிரான்சாக்ஷன் சார்ஜுன்னு தொடர்ந்து பணத்தை பிடிச்சிக்கிட்டே வர்றாங்க. அந்த வகை வரிசையில் கடந்த இரண்டு தினங்களாக நிறைய ச நம்மளோட கமெண்ட்டில் வந்து நிறைய பேர் எழுதக்கூடிய விஷயம் என்னென்னா, என்னுடைய அக்கௌண்ட்டில் சம்மந்தம் இல்லாமல் இரநூத்தி முப்பத்தாறு ரூபா பிடிச்சிருக்காங்க, அல்லது சில பேர் வந்து முந்நூறு ரூபாய்க்கு மேலே பிடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பேர் கமெண்ட்ஸ் எழுதியிருந்தீங்க. ஸோ ஈவன் எனக்குமே வந்துட்டு நேற்றைய தினம் என்னுடைய அக்கௌண்ட்லேருந்து இரநூத்தி முப்பத்தாறு ரூபா வந்துட்டு பணம் பிடித்தம் செய்யப்பட்டது. ஸோ இதற்கான விவரங்கள் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு பொதுவாக நம்மளுடைய மொபைல் பேங்கிங்லேயோ அல்லது வந்துட்டு நீங்கள் இன்டர்நெட் பேங்கிங்லேயோ அதில் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா எந்த காரணத்துக்கு அது பிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்றது அதிலே தெளிவாக இருக்கும். ஸோ என்ன என்னுடைய மொபைல் பேங்கிங் நான் செக் பண்ண வரைக்கும் என்ன கொடுத்தாங்க, ஆனுவல் மெயின்டெனன்ஸ் சார்ஜ் கொடுத்துருந்தாங்க. அதாவது இரநூறுபா ப்ளஸ் ஜிஎஸ்டி பதினெட்டு பர்சன்ட் சேர்த்து இரநூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் என்னுடைய வங்கி கணக்கிலேருந்து பிடிக்கப்பட்டிருந்தது. ஸோ இதே போல் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஏடிஎம், அதாவது இந்த இரநூத்தி முப்பத்தாறு ரூபான்றது ஏடிஎம் சார்ஜ் மட்டும் கிடையாது, உங்களுடைய வங்கி கணக்கை மெயின்டைன் செய்வதற்கான அந்த தொகை ப்ளஸ் ஏடிஎம்க்கான தொகை. நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஏடிஎம்மை பொறுத்த வரைக்கும் RuPay card, Visa card, Master card, இந்த மாதிரி பல்வேறு வகையான கார்டுகள் இருக்கு இல்லைங்களா? ஸோ நீங்கள் பயன்படுத்தக்கூடிய கார்டுக்கு தகுந்தாற் போல் இந்த தொகையானது பிடித்தம் செய்யப்பட்டிருக்கும். அந்த தொகை ப்ளஸ் ஜிஎஸ்டி. ஸோ பொதுவாக அந்த இரநூத்தி முப்பத்தாறு பொறுத்த வரைக்கும் நூறு ரூபாய் ப்ளஸ் நூறுரூபான்னு வச்சுக்கோங்களேன். நூறுரூபான்றது உங்களுடைய வங்கி கணக்கை மெயின்டைன் செய்வதற்கான தொகையாகவும், இன்னொரு நூறுரூபா உங்களுடைய ஏடிஎம் கார்டுக்கான தொகையாக பிடிக்கப்பட்டிருப்பாங்க. ப்ளஸ் இதுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி இரநூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் பிடித்தம் செய்யப்பட்டிருக்கும். நான் ஏற்கனவே சொன்னது போல் உங்களுடைய ஏடிஎம் கார்டு வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் ஹை லெவல் கார்டு வச்சிருக்கீங்க, நீங்கள் குளோபல் விசா கார்டு வச்சிருக்கீங்க அல்லது ப்ரீமியம் வகை கார்டுகள் பயன்படுத்திட்டு வரீங்க அப்படின்னா அதற்கு ஏற்றாற்போல முந்நூறுரூபா ப்ளஸ் அந்த ஜிஎஸ்டி அல்லது முந்நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி அந்த மாதிரி பிடித்தம் செஞ்சிருப்பாங்க. ஸோ மேலே சொன்ன காரணங்கள் தவிர்த்து, அதாவது annual maintenance charge, A T M charge தவிர்த்து வேறு ஏதாவது காரணங்களுக்காக உங்களுடைய வங்கி கணக்கில் பணம் பிடித்தம் செய்யப்பட்டிருந்தது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஹோம் பிரான்ச்சை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஏற்கனவே எனக்கு எஸ்பிஐயில் நடந்த ஒரு அனுபவத்தை நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அதாவது என்னுடைய வங்கி கணக்கில் எஸ்பிஐ கணக்கில் இருந்து என்னுடைய நாலேஜே இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட தொகையை பிடித்தம் செஞ்சு என்னுடைய பேரில் ஒரு பாலிசியும் இஷ்யூ பண்ணி அந்த இமெயிலில் வந்துட்டு பாலிசி டாக்குமெண்ட்டுமே சென்ட் பண்ணியிருந்தாங்க. இது தொடர்பாக ஹோம் பிரான்ச்சை நான் நேரடியாக போய் கேட்டப்ப அவங்க எந்த விதமான ரெஸ்பான்ஸும் பண்ணலை. சரிங்களா? ஸோ ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னா நீங்கள் ரொம்ப சிம்பிள், அதுக்காக நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை. எஸ்பிஐனுடைய இந்த கஸ்டமர் கேர், எஸ்பிஐனில் பொதுவாக எந்த பேங்க் எந்த பேங்க்கில் நீங்கள் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணுறீங்களோ அந்த பேங்க்கோடைய கஸ்டமர் கேரில் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அல்லது இமெயிலில் நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் பண்ணாலே போதும். உடனடியாக எனக்குமே அதான் நடந்தது. இமெயில் வழியாக நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன். அடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எனக்கு அந்த பணம் ரீஃபண்ட் ஆயிடுச்சு. அதே போல் அந்த பாலிசியும் கேன்சல் செய்யப்பட்டு அதற்கான இமெயிலும் உடனடியாக வந்துருச்சு. ஸோ நீங்கள் உங்களுடைய உங்களுடைய நாலேஜ் இல்லாமல் வங்கியிலோ அல்லது வேறு ஏதாவது இந்த மாதிரி சம்மந்தமில்லாத டிரான்சாக்ஷன் நடந்தால் உடனடியாக உங்களுடைய ஹோம் பிரான்ச்சை கான்டாக்ட் பண்ணி, இல்லை நீங்கள் ஹோம் பிரான்ச்சுக்கு போக முடியாத சூழல் இருந்தால் தாராளமாக கஸ்டமர் கேர்லையோ அல்லது இப்போ தான் சோசியல் மீடியா பேஜஸ் நிறையா இருக்குது. இப்போ ட்விட்டர் ஆகட்டும், அதே போல் இமெயிலில் நீங்கள் பண்ணிக்கலாம், அல்லது ஃபேஸ்புக் பேஜஸ் இருக்கும். நேரடியாகவே அந்த என்ன ஒன்றுனா இந்த சோசியல் மீடியாக்கள் நீங்கள் போகும்போது அந்த வங்கிகளினுடைய ஒரிஜினல் பேஜா அஃபீஷியல் பேஜா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு அதில் போயிட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணீங்க அப்படின்னா உடனடியாக உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த தகவல் பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.